நம்ம எப்படி வாழலாம் அப்படிங்கிறத நம்ம பிளான் பண்ணலாம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம லைஃப் ஸ்டைலை மாற்றி அமைச்சு வசதியாக வாழ ட்ரை பண்ணலாம். பட் நம்ம எப்படி நமக்கு ஒரு முடிவு வரும், நம்மளுடைய இறப்பு எப்படி வரும், நம்ம எப்படி சாகலாம் அப்படிங்கிறத யாராலும் டிசைட் பண்ண முடியாது. எல்லாருமே வாழத்தான் விரும்புகிறாங்க. ஒரு மனிதன் எப்படி இறக்கணும் அப்படின்னா வயசாகி இறக்கணும். இதனால தான் இவர் இறந்தார் அப்படின்னு சொல்லக்கூடாது. பட் எதுவுமே நம்ம நினச்சபடி நடக்கிறதில்ல. அப்படி தான் ஒருத்தர் கிட்னி ஃபெயிலியர்னால் வெயிட் பண்ணுறார் ஒரு ஆர்கனுக்காக. அந்த கிட்னி கிடச்சிட்டு இவருக்கு டொனேட் பண்ண அந்த டோனர் கிட்னியை மட்டும் டொனேட் பண்ணலை, கண் தானமும் பண்ணியிருக்காரு 2-3 பேருக்கு. எல்லா டெஸ்ட்டும் பண்ணி இவருக்கு கிட்னியை டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறாங்க. ஒரு 4 வீக்ஸ் நல்லபடியாக தான் போயிட்டுருக்கு. 5வது வாரம் இவருக்கு சில ப்ராப்ளம்ஸ் வருது. அந்த ப்ராப்ளம்ஸ் அதனுடைய காரணத்தினால இவர் அட்மிட் ஆகிறார். அட்மிட் ஆன இடத்துல ஃபீவர் வருது, தண்ணியை கண்டா பயம் வருது, தண்ணி குடிக்க மாட்டேங்கிறாரு. டாக்டர்ஸ் இப்போ யோசிக்கிறாங்க, இது ரேபீஸ்னுடைய அறிகுறி, இவருக்கு எப்படி வந்தது? இப்போது இவருடைய ஹிஸ்ட்ரி எடுக்கிறாங்க, டோனரை பற்றி விசாரிக்கிறாங்க. அங்கேருந்து வருது சில விஷயங்கள் எல்லாம். அந்த விஷயங்கள்லாம் என்ன, அந்த டோனர்னால தான் இவருக்கு வந்தது அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணுறாங்க. அந்த டோனருக்கு எப்படி வந்தது அப்படின்னு ப்ரோவ் பண்ணுறாங்க. இந்த மீன் டைம் இந்த கிட்னியை வாங்கினவர் இறந்துடுறாரு. அது மட்டும் இல்லை, கண்ணு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாங்க இல்லையா 3-4 பேருக்கு, அவங்க என்னத்துக்கு ஆனாங்க? ஸோ எப்படியாவது இன்னொருத்தட்ட இந்த கிட்னியை வாங்கியாவது நம்ம லைஃப்பில் வாழணும் அப்படின்னு நினச்சி தான் இவருக்கு டிரான்ஸ்பிளான்ட் பண்ணுறாங்க. ஆனால் இவருடைய இறப்பு இந்த கிட்னி டிரான்ஸ்பிளான்டேஷன்னாலேயே இந்த இறக்குறார். ஆனால் காரணம் கிட்னி மறுபடியும் ஃபெயிலியர் ஆனதில்லை, வேறு ஒரு சம்மந்தமே இல்லாத ஒரு காரணம். அதனால தான் நீங்கள் நம்ம எப்படி வாழணும்னு முடிவு பண்ணலாம். நமக்கு எப்படி நம்மளுடைய இறப்பு வரும், நம்மளுடைய முடிவு எப்படி வரும் யாராலும் சொல்ல முடியாது. தத்துவம் பேசுகிறவங்க இதை விதிம்பாங்க, சயின்டிஃபிக்காக பார்க்குறவங்க இதை டாக்டருடைய நெக்லிஜென்ஸ்பாங்க. பட் ஒரு லாஸ் லாஸ் தான். என்ன நடந்தது தெரிஞ்சுக்கலாமா? அந்த லிங்கை கிளிக் பண்ணி அந்த ஃபுல் வீடியோவை பாருங்கள்.